ஹே சச்சின், இன்னைக்கு அந்த புது கிளையண்டோட மீட்டிங்.
அப்படியா?
ஓ, விஷ் மீ லக்கா.
ஆல் the பெஸ்ட்மா.
Thank you.
டேய், வெறும் ஆல் the best தானா?
வேற என்னப்பா?
இன்னைக்கு அக்ஷய திருதிடா. இதே நாளில் உங்கள் அம்மா டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது இப்படி ஒரு கிஃப்டை தான் நான் கொடுத்தேன். அம்மாவோட சக்ஸஸுக்கு யாரு காரணம்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க?
அப்பா.
அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டுக்கோ.
கேட்டுச்சு கேட்டுச்சு. எனக்கே கேட்கும்போது அவனுக்கு கேட்காதா? போடா, போய் குடுடா.
தேங்க்ஸ்மா.
ஹாப்பி அக்ஷய திருதியை.
நமக்கு பிடிச்சவங்களோட வெற்றியில பங்கேற்கிறது எப்பவுமே சந்தோஷம்தான். இந்த அக்ஷய திருதியில உங்களுக்கு பிடிச்சவங்களோட வெற்றிக்காக எங்களோட சேர்ந்து நீங்களும் கொண்டாடுங்க. Happy Akshaya Tritiya. Sathies Jewellery factory outlet, இலக்கம் 871, ப்ளூமெண்டல் வீதி, கொழும்பு 15. அழையுங்கள் 2524663.